தூத்துக்குடி.
தூத்துக்குடி. எதுக்காக அண்ணாச்சி?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. ஜம்முன்னு இருக்கு, எடுத்து போட்டுருமா?
இருபத்தாறு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
இருபத்தி ரெண்டு. பரவாயில்லையா? கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ எவ்வளோண்ணா? பாக்க தோரணையா இருக்கு. ஓய் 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 இருக்குதா? சரி, பயங்கரமா இருக்குதா? எந்த ஒரு கோயில், என்னைக்கு கோயில் கடை?
எருக்கு முடிக்குதான்.
உங்க இருந்து இழுக்கக்கூடிய வாங்கிட்டு போவீங்களோ?
ஆமா,
என்னைக்கு கொண்டு போறீங்க? ஓய், அப்படி சந்தைக்கு வந்த சிறந்த ஆடு, சூப்பர் ஆடு.
அடுத்த வாரம் நைட்ல.
குட்டியை நல்லா வளர்த்துருக்கா. குட்டி அங்க ஓடுது, வந்துருமா?
அது வந்துடும்.
ஓகே, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. அண்ணாச்சி எவ்வளவு சொல்றீங்க?
நாற்பது ரூபா.
நாற்பதாயிரம்.
ஆ,
எல்லாரும் வந்து பாத்துட்டு பார்த்து போறாங்க.
முப்பத்தி ரூபா விடலாம்.
முப்பது ரூபா தாண்டன்னு எதிர்பார்க்கியா?
ஆமாம், பால் சூப்பராக கடை.
பால் சத்து சூப்பரா இருக்கு. அதான் குட்டியை வளர்த்துருக்கு. என்ன குட்டிகள் ரெண்டுமே?
ஒரு கடா குட்டி, ஒரு மொட்டை குட்டி.
மான் மாதிரி இருக்கா குட்டி? ஓய் ஓய், இன்னும் பால் குடிக்கிறீங்களா? ஓகே, வெளியும் குட்டி வயிற்றுலையும் குட்டி.
ஆமாம்,
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
கசம் உண்டு.
எவ்வளவு கொடுக்கலாம் கடைசியா சொல்லுங்களேன். மக்கள் எல்லாம்
அது முப்ப பயிரெல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா விடலாம்.
முப்பத்தஞ்சுனா அது மதிப்பு காணுமா அண்ணாச்சி?
ஆமாம்,
சரிதானா?
முப்பத்தி மூணாயிரத்துக்கு கேடாச்சு.
முதலி வெட்டி ஒரு தாயாடு மூணு குட்டியா?
மூணு குட்டி.
இதோட குட்டி தானே?
இதோட குட்டி தான். விலை இருபத்தி மூணாயிரம். விலை இருபத்தஞ்சு சொன்னாங்க.
இருபத்தஞ்சுல ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க. குட்டிகள் என்ன குட்டிகள்?
மூணுக்கு பொட்டை குட்டி.
மூணு பெட்ட குட்டி. மூணு குட்டி ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
மூணு குட்டி ஆடு தான் வாங்கணும் வந்தோம்.
நல்லா இருக்கா? பால் வர்க்கம் நல்லா இருக்கானே? மூணு குட்டியை சமமா வளர்த்துருக்கு.
ஆ ஆ ஆ
வளர்க்குறது தான், வீட்டுக்கு வளர்க்குறது தான்.
ஆனா இருபத்தி மூணாயிரம் முதல் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
இந்த போட்ட முதல்ல எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்?
அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சு மாதம் ஆகும்.
அஞ்சு மாசத்துல எடுத்துடலாமா? எப்படி எடுக்கலாம்?
இந்த மூணை விற்று எடுக்கலாம்.
மூணு குட்டி சேர்ந்தா இருபத்தி மூணு ரூபாய்க்கு வரணும்.
ஆமாம்.
அதான் கணக்கு. மூவட்டு இருபத்தி நாலு.
இன்னும் ஒரு நா இன்னும் ஒரு நாலு மாதத்துக்கு வளர்க்கணும்.
வாங்க பட்சம் இப்படிதான் வாங்கணும்னா ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, இல்லைன்னா ஒரு தாயாடு மூணு குட்டி, அதுதான் லாபம்.
என்ன? ஆமாம்.
பல்லு பல்லு சேர்ந்துட்டு இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
வய பள்ளி சேர்ந்துருக்கு.
அப்போ
அது இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வளர்க்கலாம்.
நாங்க கோயில்பட்டி கிட்ட பாண்டார் மங்கலத்துல இருந்து வரோம்.
ஆ, மூணு என்ன குட்டி?
மூணு குட்டி வாங்கிட்டு போறோம்.
கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
மூணுமே கிடா குட்டி தான். அது ரெண்டும் பதினோரு ரூபாய் சொன்னாங்க, பதினோரு ரூபாய்க்கு வாங்கிட்டோம். இது ஏழு ரூபாய் சொன்னாங்க, அஞ்சு ஐநூறுன்னு வாங்கிட்டோம். இந்த அது அவங்க வாங்கி கொடுத்தாங்க அந்த ரெண்டும்.
என்ன திடீர்னு ஆடு வளர்ப்புல இறங்கிட்டீங்க?
இல்ல, நாங்க எப்பயுமே வளர்ப்போம்.
எப்பவுமே மட்டும் குட்டிகள் இருக்குங்களா?
இருக்கும், வாங்கி வாங்கி வித்துருவோம். வித்துட்டு இப்ப குட்டி இல்ல, அதனால வாங்கிட்டு போறோம். அது வந்து லாபம்னு சொல்லி பாக்கல, நாங்க இஷ்டப்பட்டு ஆட்டுக்குட்டிக்கு ஒரு பிரியம், அதனால வளர்க்குறோம். அதில் தொழிலுன்னு பாக்கல, பிடிச்சிருக்கு அதனால வளர்க்குறோம். குட்டி சின்ன பிள்ளையில இருந்தே ஆடு குட்டி வளர்த்துருக்கோம். இப்ப அம்மா வீட்டுல இருந்தது, இங்க வீட்டுக்கார் வீட்டுல வந்து இல்ல. எனக்கு வாங்கி வளர்க்கணும்னு ஒரு ஆசை, அதனால வாங்கி வளர்க்குறேன்.
அதனால வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமா,
இதுக்கு முன்னாடி வித்தது லாபம் கிடைச்சிங்களா ஓரளவுக்கு? அது வாங்கும் பட்சத்துல எவ்வளவு வாங்குறீங்க, எவ்வளவு வித்தீங்க?
நாங்க அஞ்சு ரூபா நாலு ரூபான்னு வாங்கிட்டு ஒரு பத்து ரூபா ரேட்டுக்கு வித்துருக்கோம். ஒரு ஆறு மாசம் வளர்ப்போம், ஒரு பத்து பன்னெண்டு ரூபாய்க்கு வித்துருவோம். பொங்கல் கொடைக்கு வித்துருவோம் நாங்க. தீபாவளிக்கு ஆடி அந்த மாதிரி வந்தா
இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரம்? விலை எப்படி உங்களுக்கு தெரியுது?
ரொம்ப அதிகம்தான்.
அப்படியா?
நாங்க நினைச்சு பார்த்த மாதிரி இல்ல, ஆனா எப்படியோ ஓரளவுக்கு அமைஞ்சது.
சந்தைக்கு வந்து சிறந்த ஆடு பார்க்க அவ்வளவு அழகா இருக்கு. வாங்கிட்டு போறீங்களா வித்துருக்கீங்களா?
இல்லைண்ணே, இப்போ தான் வித்துருக்கோம். நல்லா ஆடு கிளஞ்சண்ணே, கிளஞ்ச பாஞ்சு ரூபாய் வித்துருக்கு.
ஆடு சென்னையா இருக்கா? எப்படி இளம் சென்னை தானா? ஒரு ஆடு பதினஞ்சு ரூபா. ஆடு பதினஞ்சு ரூபாய் காணுமா அண்ணாச்சி?
ஆடு நாடுண்ணே. ஆடு உங்களுக்கு கல்யாண முகூர்த்தம், அதனால வந்து கொஞ்சம் ஆடு கொஞ்சம் கிராக்கி.
அப்படியா?
ஆமாம், கல்யாண முகூர்த்தம் முடிஞ்சிட்டுனா கொஞ்சம் விட கம்மியாக இருக்கும்.
பல்லுல அப்படி வயசுல எப்படி?
பல்லு எதனா ஆடுண்ணே, கிள ஆடு ரெண்டாயிரத்து ஆடு தான்.
எல்லா ஆடு. சரி, மக்கள் புதுசா ஆடு வாங்க வராங்க, எதெல்லாம் பார்த்து வாங்கணும்?
மொத்தம் வந்து காம்படி பார்க்கணும், கண்ணை பார்க்கணும்.
ஆ, இது நல்லா இருக்கா? காமெடி நல்லா இருக்கா?
காம்படி நல்லா இருக்கு, காம்படி பார்த்து வாங்கணும்.
ஆ,
காம்படி பார்க்கணும். ரெண்டாவது கண்ணை பார்க்கணும், முக்கியம் அதான்.
கண்ணு முக்கியம்.
கண்ணும் காம்பு தான் முக்கியம்.
கிடாமையெல்லாம் இருக்கு, ரெண்டு கிடாமையெல்லாம் இருக்கு.
ஆமா,
கால் எப்படி பார்க்கணும்னு சொல்றீங்க?
கெட்டி போட்டுருப்பாங்க. கெட்டி போட்டனால குழம்பு வளர்ந்துருக்கும், குழம்பு வளர்ந்துருக்கும். சில ஆடு தெரியாம காலு கை ஒடிஞ்சிருக்கும், பொடியா இருக்கும். அது கெட்டி கெட்டி விழுந்துருப்பாங்க, கால் கட்டி விழுந்துருப்பாங்களா? நம்ம கால் வளம் இருக்கா ஒடிஞ்சாடா எதுவும் பார்த்துக்கணும்.
எல்லாம் பார்த்து வாங்கணும்.
வாங்கும்போது பார்த்து வாங்கணும். ஏன்னா வாங்கிட்டு ரூபா கொடுத்தீங்கன்னா வியாபாரி தர மாட்டாங்க. நீ பார்த்து வாங்கினாமா, வாங்கும்போது பார்த்து வாங்கணும் எதுவுமே.
முடிஞ்சிட்டு அதோட முடிஞ்சிச்சு. கண்ணு எப்படி இருக்கும்? கண்ணு கண்ணு நீ எல்லாம் கண்ணு எப்படி இருக்கும்?
கண்ணு வந்து கண்ணு வந்து வியாபாரி தான் தெரியும். வளர்க்குற ஆளுக்கு கண்ணுல குச்சி இருக்கா, பூ விழுந்திருக்கா, கண்ணு பூ விழுந்திருக்கா, அதைத்தான் பார்க்கணும்.
ஓ ஓ
காம்பு வந்து ஒரு காம்பு ஏறி இருக்கா, நல்லா பால் சுருக்கு இருக்குதா, அதை பார்க்கணும்.
குட்டியை வளர்க்குமா? ஆனா செனானா எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமா, சரின்னா கொஞ்சம் செனா வந்து உங்களுக்கு மடு பத்திரும்.
அதையும் சொல்லி கொடுத்துரு.
நிரசனம்னா மடு போட்டுரும், மடு போட்டுரும், தெரிஞ்சிடும், மடு தெரிஞ்சிடும்.
ஆ
ஆனா வெத்தாடுனா பால் அதிகமா இருக்கும்.
ஓ
வெத்தாடுல பால் அதிகமா இருந்தாலுமே இளைஞ நாடு பால் இருக்க தெரியும். ரெண்டு மாசம் ஜன வரைக்கும் பால் தெரியும். அது சில பேர் ஆடு ரொம்ப விவரமா வளர்க்குறவங்க பாத்துருவாங்க.
பிசு பிசுப்பா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. சென்னையா இருந்தா
ஆமா, அது வந்து முத்துனா ஒரு நாலு மாசம் ஆயிட்டா பிசுப்பு வந்துடும்.
வந்துரும்னா இது எப்படி எனக்கு சென்னையா வெத்தாடு தானா?
மூணு மாசம் நாலு மாசம் பிசுப்பு வந்துடும். இது ஒரு ஆடு இளைஞன் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
விழுந்திருக்கிற சந்தேகம்.
அது சிலன்னு சொல்ல முடியாது. இல்ல, ஒரு ஆடு ஒரு சனை.
எந்த ஊர் வியாபாரி நினைச்சு நீங்க?
நான் வந்து பசங்க பக்கம் போனேன்.
வல்லநாடு
எதுக்காக கோயிலுக்கு இந்த கலர் வேணுமா அப்படி எதுவும் உண்டுங்களா?
கோயில் கொடை. ஆமாம்,
இது என்ன கலர்லாம் அண்ணாச்சி?
இது கரும்பூர் கடாய். அது முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரிதானா? வயசுல எப்படி கிடாக்கு?
வயசு கம்மி தான், நாலு வயசு.
இந்த கிடா தான் மனசுக்கு பிடிச்சதா?
ஆமாம், இந்த இதுதான் நமக்கு பிடிச்சிருந்தது.
தோரணையா இருக்குண்ணா.
ஆமாம், அடித்தது உடை அடிச்சது தான்.
உடனே அடிச்சதா அடிக்கிறியா? அடிச்சது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அது ஒன்றும் பிரச்சனை.
சந்தையும் நல்ல கலர்ல, சரியான கலர்னா.
நல்ல கடை சூப்பர் ஆடு குட்டி வாங்கி
ஒரு ஒரு குட்டி தான் மட்டுமா இருக்கு?
ஒரு குட்டி கடா குட்டியை கோயிலுக்கு வச்சுக்கிட்டாங்க.
ஓ, தரல.
ஆமாம், பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபான்னு முடிஞ்சது.
ஆ, யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
வளர்ப்பு தான் வாங்கியிருக்கு. ஆமாம், ஆ நான் வந்தால் கொடுத்துட வேண்டியதான்.
கூட ஆயிரம் ரூபா ஆச்சா கொடுக்கலாமா? கொடுக்க வேண்டியா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எந்த ஊர் என்னாச்சு உங்களுக்கு?
நான் காமனே பண்ணேன். கலர் காத்தான் வாங்கியிருக்கு. நாலு பழுத்தான்.
நாலு பல்லு தானே?
ஆ, மோளை குட்டிண்ணே, கடாய் மோளை குட்டி விழுந்துருக்கு.
குட்டிக்கு கொம்பு இல்லை போலுக்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ, மூளைக்கடை விழுந்திருக்கோம், அதனாலதான் அதுனா.
மோளை கொண்டு வந்து. ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே.
பால் ஒர்க் எப்படி இருக்கு?
பாலூர் நல்லா இருக்குண்ணே, மடுக்கட்டு நல்லா இருக்கு.
என்ன சிறப்பு?
வேற என்ன கொடியாடு இந்த கலர் காத்தான் வாங்கியிருக்கு.
கலர் தான்.
ஆமாம்.
கலரு சந்தை எட்டையபுரத்துல மதிப்பு கூடுதல் தான்.
ஆ ஆ நல்ல கலர் நல்லா இருக்குல்ல.
குட்டி ஜம்முன்னு நீளம் எப்படி குட்டி?
ம் ஆமாண்ணே ஆமாண்ணே.
நல்ல நீளமா இருக்கிற.
இந்த போன வாரம் இந்த ஆடு மாதிரி பதினெட்டாயிரம் வித்த ஆடு இன்னைக்கு பாஞ்சாயிரம்.
இன்னைக்கு பதினஞ்சு ரூபா லாபம் தான்.
தூத்துக்குடி. எதுக்காக?
இது கோயிலுக்காக.
சுத்த கருப்பு.
சுத்த கருப்பு.
கருப்புனால கொஞ்சம் ரேட்டு எப்படி இருக்கு?
ரேட்டு ஹெவியாக தான் இருக்கு. பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதினாலுக்கு முடிச்சிருக்கு. கோயில் எந்த கோயில் தெரியாது, நமக்கு ஆள் வந்திருக்கு, நான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
சொந்தக்காரங்களுக்கு வாங்கி கொடுக்கீங்களோ?
சொந்தக்காரங்க வாங்கி கொடுங்க.
இது கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
கறி மதிப்பு பதினஞ்சு விடாது.
ஓகே, பதினஞ்சு கிலோ கறி விழுது பதினாலாயிரம்.
ஆமாம், அந்த கடாய் கொஞ்சம் கம்மி தான், அதனால தான் ரேட்டு அதிகமாக இருக்குது.
கருத்த கடை ரேட் அதிகம்னா
ஆமாம், மற்ற கடாய்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும்.
கலருக்கு தான் மதிப்பு.
கலருக்காக தான், கோயிலுக்காக இது பண்ணுறதுனால எப்படி வாங்குவாங்கிறதுக்குனால அதனால விலை அதிகமாக இருக்குது.
எத்தனை கிடா பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
நான் ஒரு பத்து ஐம்பது கடை பார்த்தோம். க கருத்த கடை ஒன்றும் இல்லை, இது கொஞ்சம் தான் இதாக இருக்குது. எல்லாம் கலர் வித்தியாசமாக இருந்தது, இதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் ஒச்சம் இருந்திருக்கும், ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்திருக்கும்.
அதனால இந்த கொஞ்சம் இது நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது.
இது நல்லா இருக்கு, திருப்தியா இருக்கு.
எத்தனை வாங்கி போட்டீங்க? சோழாரம் பக்கத்துல ரெண்டு வாங்கியிருக்கோம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
வளர்க்குறது தான், வளர்த்து சேல்ஸுக்கு தான்.
கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
என்னண்ணே ஒன்று பெட்டை, ஒரு ஒன்று கடை.
இதான்
விலை மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டு ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
ஒவ்வொரு குட்டி ரெண்டாயிரமா?
ஆமா
ரெண்டு ரெண்டு நாலாயிரம்.
ஆமாண்ணே, சும்மா வளர்க்குறது ஆசைக்கு தான் வளர்க்குறதுக்கு போனா.
விலை சௌரியமா இருந்தாலும் வாங்கிட்டீங்களா?
ஆமா,
ஊர்ல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
ஊர்ல ஒரு ஆறு ஏழு இருக்குண்ணே.
வீட்டுல போட்டு தான் வளர்க்கலாம், மேய்ச்சல் போமா?
வீட்டு வீட்டுக்கு மட்டும்தான்.
வீட்டுக்கு தானே.
ஆமா,
ஆடு வளர்ப்பு எப்படி லாபமா இருக்கா?
ஆட்டு வளர்ப்பு தான் ரொம்ப லாபமா இருக்குங்க.
இளைஞரா இருக்கீங்களா? என்ன தொழில் பாக்குறீங்க?
Mechanic, car mechanic. Car mechanic.
Car mechanic.
ஆ Twelfth twelfth.
என்ன படிச்சிருக்கீங்க? Mechanic plus ஆடு வளர்ப்பு.
ஆமாங்க,
வருங்காலத்துல ஆட்டு பண்ணைய பெருசுங்க பெருக்கலாம் ஐடியா இருக்கா?
பெரு அதான் நான் பெருக்கலாம் தான் ஐடியா ஒரு பிளான்ல இருக்கோம்.
நாங்கள் நாங்குநேரி பக்கம் சூரங்குடிலேருந்து வரோம்.
எல்லாம் கிடாவா இருந்த மாதிரி இருக்கு.
நம்ம எல்லாமே கிடா தான்.
கிடாதான். எதுக்காக என்னாச்சு?
கோயில் கோயில் குடைக்க வர இருபத்தி மூணாம் தேதியும் கூட இருக்கு, அடுத்த வருஷமும் கூட இருக்கு. அதுக்கும் சேர்த்து வாங்கிட்டு போகிறோம்.
அடுத்த வருஷத்துக்கு சேர்த்து வாங்கிட்டீங்களா?
வளர்க்குறதுக்கு வளர்க்குறதுக்கு
செம்மறியும் கிடக்கு, வெள்ளாடும் கிடக்கு.
ஆமாம், எல்லாமே கிடக்கு. இது இருபத்தஞ்சு சொன்னாங்க, அது கடைசியாக இருபத்தி ரெண்டுன்னு முடிச்சிருக்கோம்.
ஆ கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
ஒரு முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இந்த கிடா பெரிய கிடா ஒண்ணு கிடக்கா மேல
அது முப்பத்தி ஒன்று.
முப்பத்தி ஒண்ணுன்னா வாங்கின விலை
ஆமாம், அவன் வாங்கினவள அது நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கும். கிடா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பெரிய பெரிய கிடா வரல.
வரலண்ணா.
ஆமாம், காய் அடிக்காத கிடா தான் இருக்கு, காய் அடிச்ச கிடா வரல.
ம் நீங்க எப்படி கொடுப்பீங்க? சிலர் உடை அடிச்சே தான் கொடுப்பாங்க, சிலர் உடை அடிக்காம கொடுக்காங்க.
நாங்கள் ரெண்டுமே வாங்கியிருக்கோம்.
அது செம்மறி வாங்கியிருக்கீங்க, ஒரு செம்மறி எதுக்காக அண்ணாச்சி?
செம்பரி அதுவும் கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு
வீட்டில் ஏற்கனவே ரெண்டு கிடா மூணு கிடா கிடக்கு. இது காணாத குறைக்கு ஒன்று ஒன்று வாங்க. நீளமான ரகம் வரும்ல, அதுக்காக.
அதுக்காக வந்தீங்கன்னா நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டா பரவாயில்லையா?
ஆமாம், ஆ பரவாயில்ல. முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு இருந்து முன்னாடி வரும்போது இருந்த ரகம் இப்போ இல்லை. ஆமாம் ஆமாம், எல்லாரும் சாப்பிட்டு அழிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல எல்லாம் காலி பண்ணிட்டாங்களா மக்கள்? சந்தைக்கு வந்து நல்ல கலரு, அருமையான கலருன்னு.
ஆமா, கலர் மாதிரி அருமையான கலரு. இது வந்து கொமரி வளத்துக்கு வாங்கிட்டு போறோம்.
என்ன குட்டிகள்? கிடாவா பட்டையா?
கிடா குட்டி தான். இது ஒரு அஞ்சு ஆறு மாத குட்டி இருக்கும். இது அவங்க பத்து ரூபாய் நாங்க நாங்க எட்டு ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம். சும்மா வளர்த்துட்டே இருக்கோம். நாலஞ்சு வருஷமா அவங்க மாதிரி தான் வாங்கி வளர்ப்போம். இது ஒரு மூணு மாதத்துக்கு வளர்ப்போம். குட்டிக்கு மூவாயிரம் நாலாயிரம் கிடைச்சா வித்துருவோம்.
மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் குட்டிக்கு, அதான் கணக்கு.
ஆமா, அதான் கணக்கு.
ஏதோ ஃபங்க்ஷன் பார்த்து விற்பீங்களா இல்லாட்டி சும்மா?
இல்லை, இது மொத்தமாக வியாபாரிக்கு வித்துருவோம். ஃபங்க்ஷன் பிரிச்சுலாம் வைக்க மாட்டோம்.
இவ்வளவு குட்டி வந்துருந்துல.
ஆமா, கலரு நல்ல கலர்னு ஒன்று பிடிச்சிருக்கு, வாங்கியிருக்கோம்.
நல்ல நீள வாழா இருக்குண்ணா.
ஆமா, நாட்டுக்குட்டி தான்.
ஒரிஜினல் நாட்டுக்குட்டி, கொடியாடு வேலையாடுனா. ஆனா இது வீட்டுல போட்டு வளர்ப்பீங்களா எப்படி? எப்படி வளர்க்குறது?
இது வீட்டில் ஓட்டு வளர்க்குறது.
என்ன தீவனம் கொடுத்து வளர்க்குறது?
வேணும் சீனியரை போட்டு பருத்தி விதை, மக்காச்சோளம், அகத்திக்குள்ள ஆ
போட்டா நல்லா போட்டா கப்புன்னு வரும்னா. அப்ப வீட்டுல போட்டா யாருனாலும் வளர்க்க, பொம்பளையாள் கூட வளர்க்கலாம்ல.
எல்லாம் சேர்ந்த குடும்பத்தோட தான். எல்லாரும் பார்த்தா தான் காசு.
ஆ, ஆம்பளையாள் மட்டும் தான் பாப்பானா முடியாது, கஷ்டம்.
அதெல்லாம் கிடையாது, முடியாது. ஆ.
ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
புளியம்பட்டினே.
புளியம்பட்டி. எதுக்கு போகுது இது?
ஃபங்க்ஷன் வீட்டுக்குண்ணே.
ஃபங்க்ஷன் இருக்கா? கசாப்புக்கா?
ஆமாம், கசாப்பு.
நல்ல ஆடா இருக்கா? வளர்ப்புக்கு ஏத்த ஆடா இருந்தா இருக்கா?
இருபத்தி ஏழாயிரம்ண்ணே.
ரெண்டு சேத்தா பரவாயில்ல, சௌரியமா தான் வாங்கியிருக்கியா.
ஆமாம்,
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
முப்பது கிலோ வரும்ண்ணே.
ரெண்டு சேர்த்துனா எப்படி இருக்கும் டேஸ்ட்லாம்? இது எப்படி இருக்கும்?
நல்லா
பல்லு எத்தனை பல்லு? வயசுலாம்
வயசுலாம்.
ஓரளவு ஆயிட்டேனா?
இது கசாமட்டு போதும் அண்ணாச்சி.
எதுக்காக வளர்ப்புக்கா?
ஆமாம், வளர்ப்பு தான். இது வாங்கினா சரி, இன்னைக்கு கொஞ்சம் குறையா கேட்காங்க.
எவ்வளோ
ஏற்கனவே நமக்கு கிடாய் விரட்டது கிடாய் வேண்டி இருக்கு. ஒரு வாரம் போட்டு மறு வாரம் கொண்டு வரேன் கொண்டு வரேன்.
இப்போ விலை இல்லாம கொண்டு போறீங்களா?
ஆமாம், கொஞ்சம் இதாகிடுச்சு.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன விலை நீங்க
வாங்கின பதினெட்டு ஐநூறு. ஒரு ஒரு ஐநூறுரூவா எடுத்தா கொடுத்துடலாம்.
எவ்வளவு எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க?
ஒரு நெருக்கி வராங்க, பதினேழு அவளுக்குள்ள வராங்க. நமக்கு கிடாய் தேவைப்படுது. ஒரு வாரம் வச்சிருந்து கொண்டாடுவோம் போகுது.
ஆயிரம் ரூபா தான் வித்தியாசம், கொடுத்துடலாமே.
இல்லை வேணாம், நடத்துக்கு போனால் அவனுக்கு ரூபா எடுக்கணும்ல.
ஓ,
ஆட்டோ பிடிச்சி வந்திருக்கு. ஆ
கலர் என்ன கலர் ஆனிச்சு? கலர் பளிச்சுன்னு இருக்கா?
புளியம்பூர் தண்ணீரே தண்ணீர் புளியம்பூர் செவலப்பூர் செவலப்பூர்னு சொல்லலாம், புளியம்பூர்னு சொல்லலாம்.
என்ன கலர்லாம் இருக்கு இதுல?
ரெண்டே வீடு தான், ரெண்டே வீடு. என்ன எவ்வளோ பேர் கிடையாம அதான் ஒரு வாரம் இருந்தா ஒரு நாலு ஆட்டோ விரட்டிடும்.
அப்படியா?
ஆ வறுக்க வந்துக்கிறேன், அதுக்காக தான் கொண்டு வரேன்.
இது நாலு பல்லு ஆறு பல்லு இல்ல,
ஆ கிடையாது, இன்னும் பெருசா முழு கிடையாது.
இன்னும் இன்னும் வளருமா?
ஆமா, முழு கடை ஆயிரும்.
நல்ல பருவட்டு ஜம்முட்டு இருக்குண்ணா.
ஆ பரவாயில்ல, ஏற்கனவே ரெண்டு கடை கிடக்கு.
அடிக்கலையா அப்போ?
ஆ அடிக்கலாம். ஆட்டுக்கு தான், மாப்பிள்ளைக்கு தான்.
ஆட்டு இப்ப ஆட்டுக்கு யார் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கான்ட்ராக்ட் ஒரு ஐநூறுரூவா மேலே இருந்தால் கொடுத்துருவோம்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
இன்னும் செலவு வேறு இருக்கு.
எவ்வளவு சொல்றீங்க? எவ்வளோ கொடுக்கக்கூடிய விலை?
பத்தொம்பது ரூபா நான் கொடுத்துறேன்.
பத்தொன்பது ரூபா. ஆனா
ஆ நியாயமான ரேட்டு தான். நான் வாங்கின இளமணத்தில் தான் வாங்கினேன்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
கறி மதிப்புனா கொஞ்சம் வராது, ரூபாய்க்கு ஆயிரத்தி கொஞ்சம் கிடைக்கும்.
வராது. வளர்ப்பு கிடால அந்த இது வராது.
ஆ வராது.
என்ன காரணம்? மதுரையில இருந்து வரைக்கும்
குட்டி வந்து கொஞ்சம் ஆடு நல்லா நெட்டு போக்கான ஆடு வேணுன்றக்காக வேண்டி வ- வந்திருக்கோம்.
நினைச்ச மாதிரி அமைஞ்சுக்கிட்டா.
ஆ அமைச்சிருக்கு.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி, கெடா குட்டியே ரெண்டும். இருபத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தி ஒன்றரைக்கு முடிச்சிருக்கு. விலை கொஞ்சம் நார்மலான விலை தான், பெருசா ஒன்றும் இல்லை.
ஆனா குட்டியை நல்லா வளர்த்துருக்குண்ணே.
ஆ அதுக்காக வேண்டி தான் கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஆடு சைஸ் மீடியமா தானே இருக்கு இல்லையா?
பொதுவாக இருக்கு.
போதும்ண்ணே.
குட்டியே நல்லா இதாக இருந்துச்சு.
எல்லாரும் நிறைய பேர் கொடியாடு தான் வாங்குவாங்க, நீங்க கன்னியாடு வாங்கியிருக்கீங்க.
அது ஒரு விருப்பம் தான். கன்னியாடு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. நான் ஜேசிபி ஆப்ரேட்டராக இருக்கேன்.
ஓகே, அது பிளஸ் ஆடு வளர்ப்புண்ணே.
ஆமாம், நம்ம அந்த அளவுக்கு சந்தைகளுக்கு அதிகமாக போனது இல்லைண்ணே.
ஓ, இது
இதுதான் நம்ம முத முத Ettayauram சந்தை.
எட்டாயிரத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஏழு வந்தீங்க கார்லயா?
நான் டூ வீலரில் தான் கொண்டு போய்க்கலாம்.
கொண்டு போயிருவீங்களா டூ வீலர்ல?
கம்பி பக்கத்துல தலைநாயகம்பட்டி.
இதெல்லாம் என்ன குட்டிகள்? கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
கிடா குட்டினே.
கிடா. என்ன ரகங்கள் இதெல்லாம்?
எதுனா எட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே.
விற்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே, விற்க கொண்டு வியாபாரி.
ஆ, வியாபாரி.
ஆமாண்ணே.
வித்துட்டீங்களா விற்கலையா?
இன்னும் விற்கல, விற்காம திரும்பி போகுது.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? எத்தனை? இருபத்தி நாலு குட்டி கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆ, ஆறு குட்டி மீதி கொண்டு போறீங்க. மத்தெல்லாம் வித்துட்டு லாபம் கிடைச்சா ஓரளவுக்கு?
ஆ ஆ வித்துச்சு. லாபம் இல்லை, நட்டம் தானே. எட்டு ரூபா போகுதுண்ணே, எட்டாயிரம் போகுதுண்ணே,
ஆ, அது எப்படி எல்லா வியாபாரியும் நட்டம் நட்டம்னா எவ்வளவு நான் கொடுக்கலாம் கடைசியா?
நட்டம் தான். எதுண்ணே?
இது ஆ,
இதுதானே பன்னெண்டு ரூபா கொடுக்கலாம்ண்ணே.
ஒரு குட்டி ஆறு ரூபா.
ஆறு ரூபாண்ணே.
அச்சங்குளம் கோட்டூர். எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
அஞ்சு அஞ்சு குட்டி வாங்கியிருக்கோம்.
அஞ்சு. எதுக்காக போகுது? வளர்ப்புக்கா கோயிலுக்கா?
வளர்ப்பு தான், வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்கு. என்ன குட்டிங்க? கிடாவா பட்டையா?
கிடா குட்டி தான்.
கிடா குட்டி. என்ன பிளான் உங்க? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
நாங்க ஒரு மூணு மாசம் வளர்ப்போம். ஏழு ரூபாய் சொன்னாங்க, ஆறாயிரம் ரூபாய்.
ஜோடி ஒரு குட்டி,
ஜோடி பதிமூணாயிரம் ரூபாய்.
ஜோடி பதிமூணு, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு குட்டினா. இது எப்படி நல்ல ரங்கம், நல்லா வளருமா?
நல்லா வளரும்,
இதோட சிறப்புகள் சொல்லுங்க. அந்த குட்டி வளருமா? வளர்ச்சி எப்படி இருக்கும்?
நல்லா வளரும். அதை பார்த்து தான் அந்த ஆள்கிட்ட தான் போய் வாங்குவோம்.
நல்ல வர்க்கங்கள்னா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா விலை எப்படி தெரியுது?
ஆமா, நல்லா வளரும். குட்டி சாறு தான்.
சரிதான், இன்னைக்குள்ள மதிப்பு இவ்வளவுதான்.
இன்னைக்குள்ள மதிப்பு சாறு தான்.
வாங்கிட்டு போறீங்க?
வாங்கல, வியாபாரி எடுத்துருக்கு.
வியாபாரிக்கு வித்துட்டீங்க.
ஆமா.
சந்தைக்கு வந்து சிறந்த ஆடு, சூப்பர் ஆடு.
ஆமா, பத்து ரூபாய்க்கு பத்தாயிரம்.
என்ன காரணம்? பதினஞ்சு ரூபாய் காணுமே ஆடு மதிப்பு பதினஞ்சு ரூபா.
பத்தாயிரம் வானம் பல்லு இல்ல,
பல் வயசு போயிட்டு அதனால பத்து ரூபா தான். என்ன குட்டியெல்லாம் வளர்க்குதானா? குட்டியை வளர்க்குதா?
குட்டியில குட்டி வீட்டுல எடுக்க.
குட்டியெல்லாம் எல்லாம் வளர்க்குது. வளர்ப்புக்கு போதா அப்ப கசாப்புக்கு போதா?
வளர்ப்புக்கு தான்.
கசாப்புக்கு தான் போகுது.
ஆமா.
இன்னும் வளர்க்கலாமா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வளர்க்கலாம்.